ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு வீட்டில் அண்ணனை பார்க்க தம்பி வீட்டுக்கு வராங்க. அப்போ அண்ணன், அண்ணி, தம்பி மூன்று பேருக்கும் இடையே நடந்த உரையாடல் தான் நம்ம பார்க்க போகிறோம். அண்ணி இருந்துட்டு, வாங்க தம்பி நல்லா இருக்கீங்களா அப்படிங்கிறாங்க. அதுக்கு அந்த மச்சனன், நல்லா இருக்கேன் அண்ணி, நீங்கள் எப்படி இருக்கீங்க, அண்ணன் எங்கன்னு கேட்காங்க. அதுக்கு அண்ணி, சுகந்தான், அவர் உள்ளே தான் இருக்காரு. வாடா, என்னடா தம்பி நீ மட்டும் வந்திருக்க, உன் ஒய்ஃப் வரலையான்னு கேட்குறாங்க. இல்லைனே, அவள் அவங்க அம்மா வீட்டுக்கு போயிருக்கான்னு தம்பி சொல்கிறாரு. என்னடா சொல்கிற, திருமணம் முடிஞ்சு ஏழு எட்டு மாதம்தான் ஆகுது, அவங்க அம்மா வீட்டுக்கு போயிருக்கான்னு சொல்கிறதுக்கும் மாமியார் வீட்டில் விட்டுட்டு வந்தேன்னு சொல்கிறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குடா, இதில் எது அப்படின்னு அண்ணன் கேட்குறாங்க. அப்போ அண்ணி வந்து, இந்தா தம்பி தண்ணீர் குடிங்க அப்படிங்கிறாங்க. தம்பி ம் அப்படின்னு வாங்கிட்டு, எப்படி நான் சொல்கிறது, சின்ன பிரச்சனைனே அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கே கோச்சிக்கிட்டு என்னை எங்கள் அம்மா வீட்டில் கொண்டு போய் விடுங்க, ஒரு வாரம் இருந்துட்டு வரேன்னு சொன்னால் விட்டுட்டு வந்துட்டேன்னு சொல்கிறாரு. அதுக்கு அண்ணன் இருந்துட்டு, இது அம்மாவுக்கு தெரியுமா? அம்மாவுக்கு தெரியும்னே, அம்மா தான் விட்டுட்டு வா, அப்போ தான் அவன் திமிர் அடங்கும்னு சொன்னாங்க. ம் அப்படி என்னதான் பிரச்சனை அப்படின்னு அண்ணன் கேட்காரு. அதுக்கு தம்பி, ஒன்றும் இல்லைண்ணே, நேற்று ஆஃபீஸ்லேருந்து வரும்போது மழையில் நனைஞ்சிட்டேன், நைட்டுக்கு சூடாக ஏதாவது சமைச்சு தருவான்னு பார்த்தா தோசை சுட்டு மூணு நாளைக்கு முன்னாடி வச்ச சட்னியை ஃப்ரிட்ஜில் இருந்து எடுத்துகிட்டு வைக்கிறா. அந்த சட்னி அரை தோசைக்கு கூட பத்தாது, புதுசாக சட்னியோ சாம்பாரோ வைக்கலாம்ல, வீட்டில் அப்படி என்ன தான் பண்ணுறேன்னு கேட்டேன். பதில் சொல்லாமல் ஃப்ரிட்ஜிலேருந்து பன்னீர் மசாலா எடுத்து சூடு பண்ணி கொண்டு வந்து வைக்கிறா. பன்னீர் மசாலா ஹோட்டலில் ஆர்டர் போட்டு வாங்கி சாப்பிட்டு மீதி வச்சு மூணு நாள் ஆகுது. அதான் கோவத்தில் கொஞ்சம் பேசிட்டேன், அவளும் பதிலுக்கு பதில் பேச அப்படியே சண்டையாயிடுச்சு. அப்போ அண்ணி இருந்துட்டு, அப்போ மூணு நாள் சட்னி மூணு நாள் பன்னீர் மசாலா தான் பிரச்சனை, மற்றபடி ஒன்றும் இல்லையே அப்படின்னு கேட்குறாங்க. மற்றபடி ஒன்றும் இல்லை அண்ணி அப்படின்னு அவரும் சொல்கிறாரு. சரி கை கழுவிட்டு வா சாப்பிட, அதையே நினச்சிட்டு இருக்காத, குடும்பம்னா அப்படிதான் அப்படின்னு அண்ணி சொல்கிறாங்க. ம் சரிங்க அண்ணி, முட்டை தோசையும் ஆம்லெட்டும் இருக்குது, சாப்பிடுவேங்க தானே தம்பி அப்படின்னு அண்ணி கேட்குறாங்க. சாப்பிடுவேன் அண்ணி அப்படின்னு அவரும் சொல்கிறாரு. அடுத்து தக்காளி சட்னி நல்லா இருக்கா தம்பி அப்படின்னு அண்ணி கேட்குறாங்க. சூப்பராக இருக்கு அண்ணி அப்படின்னு அவரும் சொல்கிறாரு. ம் உண்மையாவா தம்பி? டேய் தம்பி, இன்னையோட இந்த தக்காளி சட்னிக்கு அஞ்சாவது நாள். அண்ணன் என்னைக்காவது வெளியில் சொல்லியிருப்பேனா? அப்படியே சொன்னாலும் இந்த கேஸ்லாம் நிற்காது தம்பி, எல்லார் வீட்லேயும் ஃப்ரிட்ஜ் இருக்குது, அதில் சின்ன சின்ன டப்பாங்க இருக்கும், ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு அண்ணன் சொல்கிறாரு. தம்பி தப்பு உன்னோடது இல்லை, உன் அம்மாவோடது. கல்யாணத்துக்கு மூணு மாதத்துக்கு முன்னாடி இருந்தே பழைய சட்னி சாம்பார் சாப்பிட வச்சு உன்னை பழக்கி இருக்கணும், செல்லம் கொடுத்து வளர்த்தா இப்படித்தான் அப்படின்னு அண்ணி சொல்கிறாங்க. தம்பி இன்னொரு தோசை வச்சுக்கோங்க அப்படின்னு அண்ணன் சொல்கிறாரு. வேணாம்னே வேணாம் போதும். தம்பி நேற்று நைட்டு பண்ண உப்புமா கொஞ்சம் இருக்குது, கொண்டு வரவா? நல்லா இருக்கும், சின்ன வெங்காயம் நல்லா ஊறி போய் மணமாக இருக்கும் அப்படின்னு அண்ணி சொல்கிறாங்க. போதுங்க அண்ணி போதும், எல்லாம் புரிஞ்சு போச்சு, நான் கிளம்புறேன்.
தம்பி பார்த்து பத்திரமா போ, இதெல்லாம் வெளியில் சொல்லிக்க வேண்டாம்னா. சண்டே மாமியார் வீட்டுக்கு போய் கௌரவமாக கூட்டிகிட்டு வந்துரு, அப்புறம் மாமியார் வீட்டில் விட்டுட்டு வா திமிர் அடங்கும்னு அம்மா அட்வைஸ் எல்லாம் கேட்காத அப்படின்னு அண்ணன் சொல்கிறாரு. உன் அம்மாவையும் உன் பாட்டி வீட்டில் உன் அப்பா அப்படித்தான் விட்டுட்டு வருவார், ஒரு பிரயோஜனமும் இல்லை, போய் வாழ பழகு தம்பி அப்படின்னு அண்ணி சொல்கிறாங்க. வரேனே, நான் பரவாயில்ல போல, உடம்ப பார்த்துக்கோங்கண்ணா அப்படின்னு சொல்லிட்டு தம்பி கிளம்புறாங்க. மகாராசனா போயிட்டு வா தம்பின்னு அண்ணனும் சொல்கிறாரு.